நேற்றுக்கு கடைசியாக நம்ம பார்த்த பொழுது, ஒரு அபியாசி தன்னுணர்வு மிக்கவராக மாற வேண்டும், எனக்குள் ஏதோ ஒன்று நிகழ ஆரம்பிக்கிறது என்று நமக்குள்ளார ஏற்பட்டிருக்கிற மாற்றங்களை நாம கண்டுபிடிக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி சொல்லியிருந்தார். ஒவ்வொரு விஷயமா நாக்கை வந்து அடக்கி பேசணும், அதுக்கு கோபத்தை குறைக்கணும். கோபத்தை குறைக்கணும்னா நம்மை நாமே உற்று நோக்க வேண்டும். நம்முடைய அந்த கூர்ணர்வு திறன், நமக்குள்ளார என்ன நடக்குதுங்கிற அலர்ட்னஸ் நமக்கு இருக்கணும். இதுதான் நேற்றுக்கு நம்ம கடைசியாக படித்தது. இதை நீங்கள் எவ்வாறு செய்ய போகிறீர்கள்? 3 சிட்டிங்குகள் எடுத்துக்கொண்டு தியானம் செய்ய ஆரம்பித்தால் மட்டும் போதுமா? தினமும் தியானத்தில் அமர்வது மட்டும் போதாது என்பதே என் கருத்து. அதைவிட நீங்கள் செய்ய வேண்டியது இன்னும் இருக்கிறது. அப்படி வேறு என்ன செய்யலாம்? நான் நாள்தோறும் தியானம் செய்கிறேன். சூரிய உதயத்திற்கு முன் முடித்து விடுகிறேன். வீடு திரும்பியதும் சுத்திகரிப்பு செய்கிறேன். இதை ஒருபோதும் தவிர்ப்பதில்லை. உறங்கச் செல்லும் முன் மாஸ்டரிடம் என்னை சமர்ப்பித்து பிரார்த்தனை செய்கிறேன். எனினும் என்னால் எந்த வித்தியாசத்தையும் உணர முடியவில்லை என்று சிலர் கூறுகிறார்கள். அவ்வாறெனில் எங்கோ ஏதோ தவறாக இருக்கிறது என்றுதான் பொருள். எதையும் விடாமல் அனைத்தையும் செய்வதாகவும், ஆனால் இன்னும் எதையும் உணர முடியவில்லை என்றும் எவராவது கூறினால் அவர்கள் செய்ய வேண்டியதை சரியாக செய்யவில்லை என்றுதான் அர்த்தம். நான் அபியாசிகளிடம் எவ்வாறு நீங்கள் தியானம் செய்கிறீர்கள் என்று கேட்டிருக்கிறேன். என் காதுகளையே என்னால் நம்ப முடியாத அளவிற்கு சிலர் சிலவற்றை கூறியுள்ளார்கள். அவர்கள் புது சகஜ மார்க்கத்தை உருவாக்கி உள்ளதை போல தெரிகிறது. இந்த இடம் வரும்பொழுதுதான் வந்து மிகப்பெரிய ரிவீலிங் அப்படின்னா தாஜி வந்து எந்த அளவுக்கு ரொம்ப பிராக்டிக்கலான ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். முக்கியமா சொல்றது, நம்ம போறோம், நம்ம சிட்டிங் கொடுக்குறோம், அதே மாதிரி நிறைய அபியாசிகள் வர்றாங்க, எல்லாருமே சின்சியரா இருக்கிறாங்க, எல்லாம் பர்ஃபெக்டா தியானம் பண்றாங்க, வாலண்டியர் ஒர்க்குன்னா உடனே வர்றாங்க, எல்லாம் சரி. ஆனா ஒவ்வொரு முறையும் சிட்டிங் கொடுக்கும் பொழுதும் கேட்டோம்னா இப்படி இருக்கு, எண்ணங்களா இருக்கு, நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டே போயிடுறாங்க. நம்மளும் முன்னாடியாவது தனித்தனியா கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்பெல்லாம் நேரத்தை கருதி 4 பேர் 5 பேர்னு கொடுத்துட்டு வந்துடுறாங்க ரிசெப்டர்ஸும். ஆனால் நீங்க ஒன்றும் கிடையாது, நீங்க இனிமேல் கூட ஒரு அபியாசி வந்த உடனே எங்க எப்படி தியானம் பண்றீங்கன்னு சொல்லுங்க, அல்லது எப்படி வந்து 9 மணி பிரார்த்தனை பண்றீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சும்மா ஒரு வார்த்தை கேட்டு அவங்க சொல்றதை கேட்டு பார்த்தால் நமக்கு தலை சுற்றும். ஏன்னா நம்ம கிட்ட இப்போ ஒரு குறிப்பிட்ட பழக்கம் என்னன்னா, நம்ம அபியாசிகள்கிட்ட தனிப்பட்ட முறையில பேசுறதே கிடையாது. பிரிசெப்டர்கள் தனிப்பட்ட முறையிலனா நீங்க எப்படி இருக்கீங்க, வீட்டுல குழந்தைங்களாம் நல்லா இருக்கா, அந்த தனிப்பட்ட முறை கிடையாது. அது நிறைய பேசுறாங்க, தனியா விசாரிச்சுக்கிறாங்க, இதெல்லாம் கரெக்டா நடக்குது. ஆனா ஒரு அபியாசிகிட்ட நேரம் செலவழித்து இந்த பயிற்சி முறையை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கறதுக்கு பிரிசெப்டருக்கு நேரம் இல்லை. பயிற்சி முறையை பற்றி தனக்கு என்ன தெரியும் என்பதை தன்னைத்தானே வந்து சீரமைத்து கொண்டு சொல்றதுக்கு அபியாசிக்கும் தெரியல. இதுக்கான சின்ன சின்ன பயிற்சி முகாம்கள் முன்னாடி மாதிரி இப்ப நடத்தப்படுவதும் இல்லை. ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு GITP program, அப்புறம் வந்து SDP program அப்படின்லாம் வச்சு சென்டர்ஸ்லயே வந்து ஒரு 2 மாதத்துக்கு ஒரு முறை எல்லா புதிய அபியாசிகளையும் கூப்பிட்டு, எல்லா பழைய அபியாசிகளையும் கூப்பிட்டு திரும்பி திரும்பி அடிப்படை பயிற்சிகள் நீங்க எப்படி செய்றீங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டு அவங்களெல்லாம் சரி பண்ணிட்டே வந்தோம். இப்ப அது ரொம்ப குறைவாக ஆரம்பிச்சிருக்கு. ஆஃப்டர் கொரோனா அது குறைஞ்சிருச்சு ஒண்ணு. அதோட சேர்த்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தனியா தியானம் எடுக்கிறது அப்படிங்கிறதும் நேருக்கு நேர் எடுக்கிறத விட்டுட்டு டிஸ்டன்ட்ல இருந்து நான் அங்க உட்காந்துக்கிறேன் இங்கேருந்து கொடுங்க அப்படிங்கிற விஷயமும் பரவ ஆரம்பித்ததனால் ஒட்டுமொத்தமாகவே ஒரு ஒரு தன்மை வந்துருச்சு. என்னன்னு கேட்டால், அந்த தியானத்தை எப்படி செய்யறது, சுத்திகரிப்பை எப்படி செய்யறது அப்படின்னு கேட்டா, எல்லாத்தையும் கலந்து அப்படியே ஒரே கலவையாக எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சமீபத்துல ஒரு அபியாசிகிட்ட, ரொம்ப நாள் அபியாசி, ஒரு 20 வருஷம் அபியாசி அவர், எங்க 9 மணி பிரார்த்தனை சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. அவர் ஆரம்பிச்சாரு, உலகில் உள்ள எல்லா ஆண்களும் என்னுடைய சகோதரிகள், எல்லா பெண்களும் என்னுடைய சகோதரர்கள். அந்த ஆண்கள், அந்த பெண்கள், அந்த சகோதர சகோதரிகள் எல்லார் இதயத்திலும் அன்பு நிரம்புகிறது. எல்லாரும் நேர்மையான அணுகுமுறையோடு இருக்கிறார்கள். மாஸ்டருடைய அன்பினால் அனைவரும் ஈர்க்கப்படுகிறார்கள் இப்படின்னு வரிசையா ஆரம்பிச்சு A point meditation, 9 o'clock prayer, 4 ஆலோசனைகள் எல்லாத்தையும் கலந்து ஒரு கூட்டு மாதிரி ஒன்று சொன்னார்.
அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, அவங்க ஒரு 20 வருடம் தியானம் செய்தும் எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது வந்து மாஸ்டர் ஏ பாயிண்ட் மெடிடேஷன் பத்தி சொல்றாங்க, இல்ல எங்கேயாவது சென்டர்ல போகும்போது சொல்றாங்க, அதையும் கேட்டுக்கிறாங்க. 9 o'clock prayer பத்தி சொல்றாங்க, அதையும் கேட்டுக்கிறாங்க. அவ்வப்போது இந்த 4 ஆலோசனைகள் பத்தி சொல்றாங்க, அதையும் கேட்டுக்கிறாங்க. ஆனால் இது எல்லாம் அவங்க மனசுல போய் ஒன்னா செட் ஆகி எல்லாத்தையும் கரைச்சி கூட்டாக்கி ஒன்னா சொல்றாங்க, இதான் 9 o'clock ப்ரேயர்னு. அப்ப எது 9 o'clock prayer? கரெக்டா அந்த 9 மணி பிரார்த்தனையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தனியா சொல்லுங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அவரால் சொல்ல முடியல. சரி, அதுதான் போகுது. ஏ பாயிண்ட் மெடிடேஷனை பத்தி தனியா சொல்லுங்க அப்படின்னா அதையும் தனியா சொல்ல முடியல. இது அவருடைய குறைபாடா, அவருக்கு சிட்டிங் கொடுத்த ப்ரிசெப்டருடைய குறைபாடா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய குறைபாடுன்னு நான் ஒத்துக்க மாட்டேன். அவருடைய குறைபாடு அதுல ஒன்னே ஒண்ணு என்னவா இருக்கும்னா, அவர் ரெகுலரா ஒரு ப்ரிசெப்டர்கிட்ட சிட்டிங் வாங்காம இருந்திருக்கலாம், இவ்வளவுதான். ஆனா அவருக்கு சிட்டிங் கொடுத்த ப்ரிசெப்டருடைய குறைபாடாகத்தான் இது இருக்க முடியும். ஏன்னா ஒரு ப்ரிசெப்டர் தன்ட்ட ஒரு அபியாசிக்கிட்ட ஒவ்வொரு முறை சிட்டிங் கொடுக்குறப்பையும் பயிற்சியுடைய ஏதாவது ஒரு அம்சத்தை பத்தி சும்மா கேட்டு பார்த்தா போதும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்ப இதுல வந்து யாராவது ஒருத்தவங்கள்ட்ட எங்க ஏ பாயிண்ட் எங்க இருக்குன்னு எப்படி பாயிண்ட் அவுட் பண்றதுன்னு ஒரு வார்த்தை கேட்டோம்னா, கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு திடீர்னு கேட்ட உடனே அப்படியே மலைச்சு போய் 1 4 3 2 2 விரக்கடை தான் நினைக்கிறேன் பிரதர், 4 விரக்கடை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றவங்க தான் இருக்கிறாங்க. இப்ப ஏன் இது நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நாம பயிற்சி முறையுடைய அம்சங்களை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவதில்லை. சொல்லிட்டோம், புத்தகத்தை கொடுத்துட்டோம், படிச்சிருப்பாங்க, தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு எல்லாம் ஒரு அசம்ஷன் நமக்குள்ளார உருவாகுது. அவங்களும் முதல் தடவை படிச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் கண்ணை மூடினா எல்லாத்தையும் மாஸ்டர் பார்த்துக்குவார் அப்படின்னு அவங்க நினைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை தான் தாஜி வந்து சொல்றாரு. எல்லாம் செய்யறேன்னு சொல்றாங்க, ஆக எந்த இடத்துலயும் மாற்றம் வரல, அவர் எதையும் உணர ஆரம்பிக்கவில்லை, அவருக்குள்ளார சென்சிட்டிவிட்டி டெவலப் ஆகல, அவருக்குள்ளார ஒரு கேரக்டர் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரல, அப்படியே இருக்கிறார் அப்படின்னா முதல்ல அவர் என்ன செய்யறாருன்னு கேளுங்க, அதுதான் ரொம்ப முக்கியங்கிறார். நீங்கள் எவ்வாறு தியானம் செய்கிறீர்கள் என்று நான் கேட்டிருக்கிறேன். என் காதுகளையே என்னால் நம்ப முடியாத அளவிற்கு சிலர் சிலவற்றை கூறியுள்ளார்கள். அவங்கெல்லாம் புது சகஜ மார்க்கத்தை உருவாக்கி உள்ளதை போல தெரிகிறது. இது வந்துதான் இப்போதைய ஒரு பெரிய டிராபேக். இதுக்கு காரணம் வந்து ப்ரிசெப்டர்ஸ் மட்டும் சொல்ல முடியாது, சக அபியாசிகளும் சொல்லலாம். இப்ப ஒரு அபியாசி ஒருத்தர் புதுசா கூட்டிட்டு வந்து விடுறார். அவர் எப்படி நினைக்கிறாருன்னா, கூட்டிட்டு போய் 3 சிட்டிங் வாங்கி கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் அவருக்கு தெய்வீக வாசல் திறந்துரும், அவராச்சு மாஸ்டர் ஆச்சு, ஒரு இணைப்பை உருவாக்கியாச்சுங்க, இனிமே எல்லாம் நல்லா நடந்துரும் அப்படிங்கிற மாதிரிதான் போறாங்களே ஒழிய, அந்த ஒருத்தரோட சேர்ந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? எப்படி தியானம் பண்ணுவீங்க, நான் எப்படி தியானம் பண்றேன், நான் சொல்றேன் நீங்க சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு ஒவ்வொன்றா இந்த பயிற்சி முறை பத்தி சொல்லுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சோம்னாலே கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு புரியறத விட நமக்கு நல்லா புரிய ஆரம்பிக்கும். இதுல எந்த இடத்துல ஜாக்கிரதையா இருக்கணும்னா, ப்ரிசெப்டர் வந்து வாத்தியார் மாதிரி இங்க வாங்க உட்கார்ந்த உடனே சிட்டிங்க்கு முன்னாடி முதல்ல தியானம் எப்படி பண்றீங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படி கேட்டோம்னா அது வந்து அபியாசியை நோக்கடிக்கும். அந்த மாதிரி ஒரு கேள்வி பதில் மாதிரி அது இருக்கக்கூடாது. மெல்லமாக ஒரு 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 சாதாரண உரையாடல்ல ஒரு பிரதர் சிஸ்டர்கிட்ட பேசும்பொழுது, அது இன்னொரு அபியாசியா இருக்கலாம் அல்லது ஒரு ப்ரிசெப்டர் அபியாசியாக இருக்கலாம். பேசும்பொழுது ஒவ்வொரு முறையும் இப்ப வந்து தியானத்தை பத்தி மாஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க எப்படி தியானம் பண்றீங்கன்னு சொல்லுங்க, நான் எப்படி தியானம் பண்றேன்னு சொல்றேன், மாஸ்டர் வந்து பர்ஃபெக்டா அந்த மெடிடேஷன் பண்ற மெத்தட் எல்லாருக்கும் கரெக்டா தெரியணும்னு சொல்லியிருக்காரு, நீங்க சொல்லுங்க பிரதர், நீங்க சொல்லுங்க சிஸ்டர். இந்த மாதிரியாக ஒரு மென்மையான உரையாடல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் தாங்க செய்யற அந்த பயிற்சி முறையை பற்றி பகிர்ந்து கொள்றது சரி. அப்புறம் அதுல சண்டை வரக்கூடாது. உட்கார்ந்து கண்ணை மூடி பிரேயர் சொல்லிட்டு ப்ளீஸ் இது தெய்வீக ஒளி இருக்குன்னு சொல்றதா, தெய்வீக ஒளி இருக்குன்னு நினைச்சிட்டு வந்துட்டு அப்புறம் பிரேயர் சொல்றதா, அப்படின்லாம் சண்டை போட்டுக்கிறதும் வந்துடும். இதுக்கெல்லாம் ஒரே வழி என்னன்னு கேட்டா, நம்முடைய மிஷன் புக்ல லிட்ரேச்சர்ஸ்ல மாஸ்டர் வந்து பயிற்சி முறை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அதை திரும்பி திரும்பி படிக்கணும். இப்போ மெடிடேஷன் அப்படின்னா அதுல ஒரு 12 ஸ்டெப் இருக்குன்னா அந்த 12 ஸ்டெப்பை நான் படிக்கிறேன், நீங்க கேளுங்க, இதுபடி நம்ம செய்யறோமா, இன்னைக்கு செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சும்மா சாதாரணமாக இந்த உரையாடல் வந்து ஒரு நீ செய்யறது கரெக்டா நான் செய்யறது கரெக்டா அப்படின்னு போயிடக்கூடாது. அதே நேரத்துல அடிப்படை பயிற்சிகள் எப்படி செய்யறோங்கிறத பத்தி கேட்காமலும் விட்டுறக்கூடாது. இது ரெண்டுமே என்ன பண்ணுதுன்னா அபியாசிகள்கிட்ட ஒரு அந்த பயிற்சி முறையை பற்றிய ஒரு குழப்பமான ஒரு எண்ணத்தை உருவாக்கிடுது. இப்ப நான் சொன்ன அபியாசியை போய் எங்கேயாவது ஒரு HFNல திடீர்னு வந்து மாஸ்டர் பயிற்சியை பத்தி சொல்ல சொல்றாருன்னு சொல்ல சொல்லி எழுப்பி விட்டாங்கன்னா என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு நினைச்சா எனக்கு பயமா இருக்கு. இப்ப எத்தனை பேரை எங்கெல்லாம் நம்ம அனுப்புறோம், மூத்த அபியாசிகள், ரொம்ப நாளா இருக்கவங்க, ஒரு ஒரு ரொம்ப டெடிகேட்டா இருக்கிறவங்க எல்லாம் நம்ம வந்து தைரியமாக நீங்க போய் HFN நடத்துங்கன்னு சொல்லி அனுப்புறோம். ஆனா போறவங்க எந்த அளவுக்கு நம்ம சிஸ்டத்தை பத்தி தெரிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இன்னும் டெஸ்ட் பண்ணல. ஸோ இது ரொம்பவும் ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். இதைத்தான் தாஜி வந்து சொல்லியிருக்காரு. நான் வேணா இப்ப இன்னைக்கு நம்ம படிக்கிறோம் இல்லையா, இதுக்கப்புறம் நீங்க சந்திக்கிற அபியாசிகளோட உங்க பயிற்சி முறையோட அம்சங்களை பத்தி பேசி பாருங்களேன். பெரும்பாலும் சின்ன சின்ன குழப்பங்களோடு அவர்கள் புதுவிதமாக அதை செய்வதை பார்த்திருக்கலாம். அதாவது ஒரு விஷயத்தை நான் எடுத்துக்கும் பொழுது அதை எனக்காக கொஞ்சோண்டு ஒரு ஓரத்துல ஆல்டர் பண்ணிக்கிறதுல ஒரு பெரிய தப்பு கிடையாது. ஆனா அந்த மெயின் ஸ்ட்ரீம், அந்த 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 சாராம்சம் அப்படிங்கிறது வந்து கரெக்டா இருக்கணும். நான் வந்துட்டு ஒருத்தர் சொல்லுவார், நான் வந்து காலம்புரை எந்திரிச்சு பி பாயிண்ட் கிளீனிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்புறமேட்டு குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு தியானம் பண்றேன் அப்படிம்பாரு. ஒருத்தர் வந்து நான் எந்திரிச்சோன்னே போய் குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் பி பாயிண்ட் முடிச்சுட்டு அப்படியே தியானம் பண்றேன் அப்படிம்பாரு. ஒருத்தர் சொல்லுவார், நான் பி பாயிண்ட் முடிச்சுட்டு பி பாயிண்ட் கிளீனிங் முடிச்சோன்னே கண்ணை திறந்துட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு அப்புறம் தியானம் பண்றேன் பாரு. இந்த வேறுபாடுகள் வந்து பிரச்சனை கிடையாது. அது வந்து அவங்க அவங்களுடைய வசதிக்கு ஏத்த மாதிரி செய்யறாங்க. நம்ம பிரச்சனை எங்கன்னா, பி புள்ளி சுத்திகரிப்புல முன்புறமா போகுதான்னு கேட்டீங்களா, சொல்றாங்களா? அது முதல்ல தெரியுதா அவங்களுக்கு? அதுவே தெரியாம சொல்லிட்டு இருக்காங்களா? அடுத்து பி புள்ளியே அவங்களால சரியாக அடையாளம் கண்டுபிடிக்க முடியுதா? ரெண்டாவது. ஆனா அந்த முன்புறமாக போன பிறகு அந்த இடத்துல வந்து அந்த பி புள்ளிக்கு பின்புறத்துல இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவுடைய ஒளி பரவுது அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா, நான் நிறைய பேரை கேட்டிருக்கேன், வேடிக்கையா தான் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, பி புள்ளி வழியாக எல்லாம் வெளியில போகுதுங்க, பின்னாடி இருந்து, அதாவது அவங்க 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 புரிஞ்சுக்கிட்ட விதம் அப்படி, சாதாரண கிளீனிங் அப்ப எல்லாம் பின்பக்கமா போகுது, முன்னாடி இருந்து மாஸ்டர் அருள் உள்ளார வருதுன்னு நினைப்பாங்க. பி புள்ளி சுத்திகரிக்கிறப்ப எல்லாம் முன்னாடி போகுது, பின்பக்கத்துல இருந்து ஆன்மாவோட ஒளி வருதுங்க. அப்படியே ஆப்போசிட்டா நினைச்சுக்கிட்டாங்க. நீங்க வந்து இதெல்லாம் வந்து தப்புன்னு எல்லாம் சொல்ல முடியாது, அவங்க அதை புரிந்து கொண்ட விதம் அது. படித்தால் கூட அப்படியும் புரிந்து கொள்ற மாதிரிதான் நம்முடைய டிரான்ஸ்லேஷன் எல்லாமும் இருக்கு. அப்ப எப்படி வருது பாருங்க, அப்படியே ஆப்போசிட் ரிவர்ஸுங்க இது எல்லாமே. அது பின்பக்கமா புகையா போகுது, முன்னாடியிலிருந்து தெய்வீக பிரவாகம் வருது. இது முன்பக்கமா புகையா போகுது, பின்னாடியிலிருந்து ஆன்மாவோட ஒளி வருதுன்னு நினைச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பயிற்சியில இருக்கக்கூடிய குழப்பங்கள். இப்ப இதை சரி பண்ணுனா மட்டும்தான் அதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறாரு. எங்க ஆரம்பிச்சாரு? நாவடக்கம் பேசும் முறையில ஆரம்பிச்சாரு. ஆனா அதுக்கு எங்க பிரச்சனை இருக்குன்னு கொண்டு வந்து முடிக்கிறார் அப்படின்னு கேட்டா, உங்க பயிற்சியிலே தான் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அவர் ஒரு இது சொல்றார், எப்படி சுத்திகரிப்பு செய்கிறீர்கள் என்று கேட்டதற்கு ஒருவர் ஷவரின் கீழ் அமர்ந்து தலையில் தண்ணீர் விழ சிக்கல்கள் மற்றும் மாசுகள் வெளியேறுவதாக விளக்கினார். இது புதுவிதமான கண்டுபிடிப்பாக இருக்கிறதே என்றேன். அவர் சுத்திகரிப்பு எப்படி செஞ்சிருக்காரு பாருங்க. நம்ம எப்படி செய்ய சொல்லியிருக்காங்க சிஸ்டத்துல, கண்ணை மூடி அமர்ந்து உள்ளார இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்களும் அழுக்குகளும் முதுகுப்புறமாக புகையாக ஆவியாக போகுதுன்னு சஜஷன் கொடுக்க சொல்றோம். அவர் என்ன சொல்லியிருக்காரு, அது எனக்கு செட் ஆகல. நான் என்ன பண்ணேன், கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டு என் தலைக்கு மேலே இருந்து தண்ணி உள்ள ஊத்துது, அப்படியே உடம்ப கழுவிட்டு போகுது, அதோட சேர்த்து என்னுடைய அழுக்குகளும் சிக்கல்களும் போயிடுது அப்படின்னு நான் கற்பனை பண்ணிக்கிறேன். சுத்திகரிப்பு என்ன, நீங்க முன்னாடியில இருந்து பின்னாடி சொல்றீங்க, நான் மேல இருந்து கீழேன்னு எடுத்துக்கிறேன் அப்படி, அவ்வளவுதான். ஸோ அவர் ஒரு புது மெத்தட் ஆஃப் கிளீனிங்கை அவர் சொல்லியிருக்காரு. அதுதான் தாஜி சொல்றாரு, எனக்கு கேட்கும் பொழுது பயங்கரமா இருந்ததுங்கிற, இது புதுவிதமான கண்டுபிடிப்பாக இருக்கிறதே என்றேன். எனவே ஆலோசனைகளும் செயல்முறைகளும் மனப்பான்மைகளும் சரியான விதத்தில் இருக்க வேண்டும். நீங்கள் சரியான செயல்முறையை சரியாக புரிந்து கொண்டு அதை சரியாக செய்ய ஆரம்பித்தால் அடுத்து கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்கிறது. சரி, இப்ப முதல் கட்டத்துக்கு வந்திருக்கிறார். நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய பயிற்சி முறையை அடிக்கடி அடிப்படை பயிற்சிகள்ங்கிற புத்தகத்துல மாஸ்டர் சொல்லியிருக்கிற விதத்தோட ஒத்து பாருங்க. பிரிசெப்டர் ஆனவர்கள், இப்ப சமீபத்துல பிரிசெப்டர் ஆனவர்களுக்கும் தெரியும், அவங்க அபியாசியாக இருந்து பிரிசெப்டர் ட்ரைனிங்குள்ளார போன பிறகு பயிற்சியை பற்றி எத்தகைய புரிதல்கள் அவங்களுக்குள்ளார உருவாயிருக்குன்னு கேட்டா நிறைய சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டா அங்கதான் இந்த புத்தகங்களை வச்சு படிக்க வச்சு ஒவ்வொன்றா கேட்க வைக்கிறோம். நீங்க எப்படி தியானம் பண்றீங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லுங்க, சுத்திகரிப்பு பண்றதை படிப்படியாக சொல்லுங்கள், 9 மணி பிரார்த்தனையை சரியாக சொல்லுங்கள், சரியாக எழுதி காட்டுங்கள் எல்லாம் சொன்ன பிறகுதான் அவங்களுக்கே அதுல உள்ள நுணுக்கமான வார்த்தைகள் புரிய ஆரம்பிக்குது. அப்ப ஒவ்வொரு அபியாசிக்கும் இதை எடுத்துட்டு போக வேண்டிய கடமை யாருக்கு இருக்குன்னா மெயினா பிரிசெப்டருக்கு இருக்கு. அடுத்தது மிஷன்ல வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆன அபியாசிகளுக்கான முக்கியமான கடமை என்னன்னா, அவங்க என்ன பிரிசெப்டர் ஆகாட்டியும் தான் இந்த அடிப்படை பயிற்சி விஷயங்கள்ல மிக தெளிவாக இருப்பதும் மற்றவர்கள் மிக தெளிவாக இருப்பதற்கு உதவி செய்வதும் தான் ரொம்ப அடிப்படை. இதுதான் வந்து கீ ஃபேக்டர்னு சொல்லுவோம். ஒரு அமைப்பினுடைய வளர்ச்சிக்கான அடிப்படையான ஒரு காரணி அப்படின்னு பார்க்க போனா அந்த அமைப்பின் சித்தாந்தங்கள், கொள்கைகள், கோட்பாடுகளை பற்றிய ஒரு அறிதலும் அந்த அமைப்பினுடைய செயல்பாடுகள் பற்றிய தெளிவான ஒரு புரிதலும் இருக்கணும். இருக்கிறவங்களால மட்டும்தான் அது வளரும். இப்ப கம்யூனிசம் ஒரு காலத்துல வளர்ந்துச்சு, முதல் தலைமுறை ஆனிச்சு, ரெண்டாவது தலைமுறை ஆனிச்சு, மூணாவது தலைமுறைக்கு கம்யூனிச கொடி தான் தெரியும், கம்யூனிசத்தோட அடிப்படை தெரியாது. கேட்டா பொது உடைமை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்ப மகாத்மா காந்தி வந்து அகிம்சையை பத்தி பேசினாரு. அவரோட இருந்தவங்களுக்கு அவர் ஏன் சொன்னாரு, என்ன மாதிரிலாம் அகிம்சையை செயல்படுதுன்னு தெரியும். அடுத்த தலைமுறைக்கு அகிம்சையா இருக்கணும்னு மட்டும்தான் தெரியும். அது ஏன், எதுக்கு, என்ன அகிம்சைனா என்ன அப்படின்னு அவர் என்ன சொல்ல வந்தாருன்னு புரிஞ்சுக்காது. மூணாவது தலைமுறைக்கு மகாத்மா காந்தியை பத்தி மட்டும்தான் தெரியும், அவர் சொன்னபடி நடக்கிறான்னு நினைப்பாங்க. ஸோ இப்படியாக அது டைலூட் ஆகிட்டே வந்துடும். சகஜ மார்க்கத்துல அது ஆகக்கூடாது. அதுதான் வந்து ஒரு வாழும் குருவோட இருக்கிற சிஸ்டத்தினுடைய ஸ்பெஷாலிட்டியாக இருக்கும்.
அப்ப நம்முடைய மிகப்பெரிய பணி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா, பயிற்சி முறையை மிக தெளிவாக நாம் புரிந்து கொண்டிருப்பதும், அதே தெளிவோடு மற்றவர்கள் இருப்பதற்கு உதவி செய்வதும். கரெக்ட் பண்றேங்கிற பேர்ல டீச்சர் ஆயிடக்கூடாது. இங்க வந்து நீ சரியா செய்யறியா சொல்லு, ஏன்னா நீ ஒழுங்கா செய்யற மாதிரி தெரியலையே, கிளீனிங் எனக்கு பண்ண முடியலன்னு ஒருத்தர் சொன்னார்னா, உங்களை பார்த்தா கிளீனிங் சரியா செய்யற மாதிரி தெரியலையே, எங்க சொல்லுங்க பார்ப்போம். அந்த ஸ்டெப்பை நீங்க விட்டுட்டீங்க பாருங்க. மூணாவது ஸ்டெப்ல பாத்தீங்களா, அந்த புகை வந்து முதுகு புறமா ஆவியா போகுது அப்படின்னு சொல்றப்ப நீங்க முதல்ல ஆவியா போகுதுன்னு சொல்லாம புகையா போகுதுன்னு சொன்னீங்க. அதனாலதான் அப்படி ஆரம்பிக்க கூடாது. நம்முடைய வேலை என்னன்னா, அந்த பொதுவான பயிற்சி முறையை, பொதுவான பயிற்சிகளை எல்லாம் எடுத்து புத்தகத்திலிருந்து மாஸ்டர் சொன்ன அந்த வார்த்தைகளை எடுத்து வைத்துக்கொண்டு, இதுல இப்படி சொல்லியிருக்கு பிரதர், இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்ப்போம், நீங்க இந்த இடத்த மாற்றிக்கொண்டு இந்த புத்தகத்துல இருக்கிறத படிச்சுட்டு செஞ்சு பாருங்க. நான்லாம் வந்து என்னுடைய ஆரம்ப காலகட்டங்கள்ல பயிற்சியில ஒரு திடமா ஒரு ஒரு தெளிவான நன்மை வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு வாரத்துக்கு ஒரு 2-3 தடவையாவது தியானத்துக்கு முன்னாடி தியானத்தை பத்தி பாபுஜி பேசினது, கிளீனிங்க்கு முன்னாடி அந்த அடிப்படை பயிற்சி புத்தகம்னு ஒண்ணு முடி கொடுத்துருப்பாங்க, சாதனா அப்படின்னு. அதுல வந்துட்டு கிளீனிங் எப்படி செய்யணும்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதை படிக்கிறது, அப்புறம் உட்காந்து கிளீனிங் பண்றது. அது மாதிரி 9 o'clock ப்ரேயருக்கு முன்னாடி 9 o'clock prayer பத்தி எப்படி செய்யணும்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை படிச்சுவிட்டு அப்புறம் உட்காந்து ப்ரேயர் பண்றது. இது மாதிரி எல்லாமே நான் செய்வேன் ஆரம்ப காலகட்டத்துல. அதுல எனக்கு என்னன்னா, ஒவ்வொரு தடவையும் ஒரு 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 வாரத்துக்கு ஒரு தடவை அதை படிச்சுட்டு செய்யும் பொழுது புதுசு புதுசா சில விஷயங்கள் புரியும். இந்த விஷயத்த நம்ம விட்டுட்டோம், இந்த விஷயத்த விட்டுட்டோம். அது கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆனிச்சுன்னா, நல்லா பயிற்சியை ஸ்ட்ரென்தன் பண்ணதோடு அதை புரிந்து கொள்ற தன்மையும் அதை விளக்குற தன்மையையும் கொடுத்தது. நீங்களும் கூட அதை இப்ப நம்ம மூத்த அபியாசி ஆயிட்டோம், ப்ரிசெப்டர் ஆயிட்டோம் அப்படின்னு நினைக்காம, இன்னைக்கு ஒரு சுத்திகரிப்பு பண்றதுக்கு முன்னாடி சுத்திகரிப்பு எவ்வாறு செய்வது அப்படின்னு தாஜி வந்து சொன்னது விதியை வடிவமைத்தல்ல படிப்படியா இருக்குன்னா, அதை ஒரு தடவை படிச்சுட்டு செஞ்சு பார்க்கலாம். டெய்லி செய்யணும்னு இல்லை, திடீர்னு நினைச்சுக்கிட்டா ஒரு வாரத்துக்கு 2 வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்து செஞ்சோம்னா நம்ம அங்க ஏதோ ஒரு விஷயத்த மிஸ் பண்ணிருக்கிறது நம்ம அதை படிக்கும்போது நமக்கு புரியும். அன்னையிலேருந்து அந்த விஷயம் நமக்கு இன்க்ளூட் ஆயிடும். இப்படி ஒவ்வொன்றாக நம்ம இன்க்ளூட் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னாலே நம்ம பயிற்சி செம்மையாகின்றது. இப்படி எல்லா விதத்திலையும் பயிற்சியை செம்மையாக்கி கொண்டு நம்ம வந்தோம்னாலே நமக்குள்ளார மாற்றம் வந்துடும். சரி, பயிற்சியெல்லாம் எனக்கு மிக தெளிவான அறிவு இருக்குங்க, கிளாரிட்டினா பயிற்சியில் அப்படி ஒரு கிளாரிட்டிங்க. தியானத்தை பத்தி மாஸ்டர் எப்படி சொல்லியிருக்காரோ அப்படியே செய்யறேன். அதாவது உள்ளுக்குள்ளார அதை பத்தி அந்த பயிற்சியினுடைய சித்தாந்தம் அடிப்படைன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த விஷயங்கள் எனக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கு அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு வர்றாரு மாஸ்டர். அடுத்து கவனிக்க வேண்டிய விஷயம், சரியான நேரம், எவ்வளவு நேரம் என்பதல்ல, தினமும் சரியாக அதே நேரத்தில். நீங்க 5 நிமிடம் செய்றீங்களா 50 நிமிடம் செய்றீங்களா அப்படிங்கிறது பயிற்சியில முக்கியம் இல்லை. தினமும் ஒரே நேரத்தில் செய்றீங்களா அப்படிங்கிறது முக்கியமாகிறது. அந்த நேரம் ஆனால் இன்னைக்கு வந்து இதுக்கு அரை மணி நேரம் ஒதுக்க முடியாது, அதனால வேண்டாம். ஒரு குறிப்பிட்ட நேரம் காலை ஒரு 5 மணி அப்படின்னா கரெக்டாக 5 மணிக்கு நம்ம அந்த பயிற்சியை ஆரம்பிக்கணும். ஏதோ ஒரு நாள் தவிர்க்க முடியாமல் ஒரு 5 நிமிடம் லேட் ஆகலாம். ஆனால் சரியான நேரத்திற்கு பயிற்சியை ஆரம்பிக்க வேண்டும். இதை பத்தி நிறைய நம்ம முடி பேசினாலும் இந்த இடத்துல இப்ப சொல்லணும், இந்த கார்டியன்ஸ் ஆஃப் the sacred அதுலயும் மாஸ்டர் சொல்லியிருக்காரு. அது தனியான தியானமா இருக்கலாம் அல்லது வந்து சத்சங்கமா இருக்கலாம். இந்த பயிற்சியை ஆரம்பிக்கிற விதத்துல நம்ம பெரிய ஒரு லெஜெண்ட் மாதிரி என்ன பண்ணுவோம்னா, 5 மணின்னா ஒரு நாளைக்கு முழிப்பு வந்துச்சுன்னா 4:40க்குலாம் ஆரம்பிச்சுக்குவோம். ஒரு நாளைக்கு தூங்கிட்டோம்னா 5:15க்கு ஆரம்பிப்போம். ஒரு நாளைக்கு 5 மணிக்கு ஆரம்பிப்போம். இப்படி வந்து நம்மளை மாத்திக்குவோம். மாஸ்டர் என்ன சொல்றாரு, நீங்க நல்லா முழிச்சுக்கிட்டு இருந்து 4:40ல இருந்தே உங்களுக்கு ஏக்கமா இருந்தாலும் கண்ணை மூடி உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. கரெக்டா 5 மணி ஆனவுடனே இதயத்துல தெய்வீக ஒளி இருக்குன்னு உள்ள போங்க. அது வரைக்கும் தயாராகுங்கள், தயாராகுங்கள், தயாராகுங்கள். பட் எக்ஸாக்டா அந்த டயத்துக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. அது மாதிரி சத்சங்கத்துல போய் உட்கார்ந்தா எல்லாருக்கும் முன்னாடி கால் மணி நேரத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து கண்ணை மூடுங்க, பிரார்த்தனை பண்ணிக்குங்க, ஏக்கத்தை வளர்த்துக்குங்க, கண்ணை திறந்து வச்சுக்கோங்க, திரும்பி அரை கண்கள் திறந்த நிலைமையில கூட வச்சுக்கோங்க. பட் வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க, எப்ப ப்ளீஸ் ஸ்டார்ட் சொல்லுவாங்க. எனக்கு போய் உட்கார்ந்ததுதாங்க தெரியும், கண்ணை மூடினாதான் தெரியும், மாஸ்டர் வந்தது கூட தெரியாது, என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியாது. இது எப்பயாவது நடக்கலாம். எப்பயாவது ஒரு ப்ரிசெப்டர் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 8:45க்கே போய் உட்கார்ந்து தியானத்தை ஆரம்பிச்சுக்கலாம். ஆனா மிக சரியான விதம் என்ன அப்படின்னா, ஒரு கூட்டு தியானமா இருக்கலாம், அல்லது வந்து ஒரு தனி தியானமா இருக்கலாம், அல்லது நான் மட்டும் வீட்டுல செய்யற தியானமா இருக்கலாம். அந்த நேரம், அந்த ப்ளீஸ் ஸ்டார்ட்டுங்கிற நேரத்து வரைக்கும் வெயிட் பண்ணி செய்யறது தான் கரெக்ட். நானும் சில அபியாசிகள்லாம் பார்த்துருக்கேன். இப்போ அது மாதிரிலாம் இல்லை, கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. ப்ரிசெப்டர் தர்சால் சொன்ன பிறகு வெயிட் பண்ணி உட்கார்ந்து உட்கார்ந்து பார்ப்பார். அந்த அபியாசி எந்திரிக்கவே மாட்டார். அவர் கண்ணை மூடினவர் 3 தடவை தர்சால் சொன்ன பிறகும் அப்படியே கண்ணை மூடிட்டே உட்காந்துருப்பார். அப்புறம் தட்டி பார்ப்பாரு, லைட்டா அவர் கண்ணை திறந்து பார்த்து திரும்பி மூடிக்குவார். இந்த மாதிரிலாம் நாங்கள் அபியாசிகள்லாம் பார்த்துருக்கோம். அப்புறம் அவர் ரொம்ப சங்கடம், புது ப்ரிசெப்டர் எந்திரிச்சு போறது தப்பா ரைட்டான்னு நினையாம உட்கார்ந்துருப்பாரு. கிட்டத்தட்ட எங்க மையத்துல அது மாதிரி ஒரு அபியாசியை நான் பார்த்துருக்கேன். அப்புறமேட்டுக்கு அந்த ப்ரிசெப்டர்கிட்ட மெல்ல போய், சார் எப்பயுமே அவர் அப்படிதான் சார், கண்ணை மூடி உட்கார்ந்தா ஒரு 1.5 மணி நேரம் எந்திரிக்க மாட்டார் சார், நீங்க எந்திரிங்க பரவாயில்லன்னு சொன்ன பிறகு அவர் எந்திரிச்சு வந்தார். இந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கு. ஆனா சரி என்னன்னா, சரியான நேரத்தில் செய்றீங்களா, சரியாக ஆரம்பிக்கிறீங்களா, அப்படிங்கிறது. ஆக அடுத்த கட்டத்துக்கு வரும் பொழுது நாம் அடுத்து கவனிக்க வேண்டிய விஷயம் சரியான நேரம். அது எவ்வளவு நேரம் என்பதல்ல, தினமும் சரியாக அதே நேரத்தில் செய்வது. அது எந்த நேரம் என்பதை தீர்மானித்துக் கொள்ளுங்கள். 10 நிமிடங்கள் என்றாலும் தினமும் அதே நேரத்தில் அமர வேண்டும் என பழக்கிக் கொள்ளுங்கள். பிறகு அந்த கால அவகாசத்தை அதிகரியுங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த இடத்துல நம்ம இன்னைக்கு நிறுத்திக்கிறோம்.